இந்த மாதிரி இட்லியோட எடுத்து வச்சு. ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நைட்டு வந்து இட்லி ஒரு அருமையான ஒரு சட்னி தான் வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி புசு புசுன்னு இட்லி ஊற்றி அந்த சட்னி வச்சோம்னா வெங்காய சட்னி அவ்வளோ அருமையாக இருக்கும். பகலில் நிறைய வேலை இருக்கா, அதனால் இப்போ இந்த சட்னி வச்சு இட்லி ஊற்றி வீடியோ எடுத்துடலாம். வாங்க பார்ப்போம். சட்னி எடுத்தோடனே தாளிச்சிடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன்,
கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் பாருங்கள். சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நைஸாக பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காய சாப்பர் இருக்கு இல்லையா, அதில் வதக்கிக்கலாம். வெங்காயத்தை வதக்கிக்குவோம். வெங்காயத்தை ஒரு நிமிஷம் இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு 2 பழம் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நைஸாக, அதையும் நல்லா வதக்கிக்குவோம். இந்த சட்னி வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு சமையல்காரர் இருந்தார். இன்னமும் சமையல் வேலைக்கு தான் போயிட்டுருக்காரு அவர். வந்து இந்த சட்னி ரெடி பண்ணி கொடுத்தாரு. ரொம்பவே நல்லா இருந்தது. நான் அப்பப்போ செய்வேன் அந்த சட்னி, ரொம்ப நல்லாவே இருக்கும். சரி உங்களுக்கும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். கரண்ட்டே இல்லைனாலும் இந்த சட்னி ரெடி பண்ணலாம். அரைக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் தேவையில்லை. தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கினோம்னா சீக்கிரமாகவே வதங்கிரும். இப்படி கரண்டியால் அப்படியே நசுக்கி விட்டு நல்லா குழைவாக வதக்கி விட்டுறணும். இப்போ மிளகாய்த்தூள் நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். ஒரு நிமிஷம் மிளகாய்த்தூள் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சமாக தண்ணி, இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான சட்னி, டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். கொதிக்கட்டும். இது மாதிரி 2 நிமிஷம் கொதித்து இந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சா. இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவுங்க. இது நம்ம வீட்டிலே அரைச்சி ரெடி பண்ணுறோம்ல கடலை மாவு, அந்த கடலை மாவு தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். காரத்தையும் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், கொஞ்சம் திக்னஸாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இல்லை நல்லா காரம் சாரமாக சாப்பிட்ணுன்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம்.
கரைச்சி வச்ச கடலை மாவை ஊற்றியாச்சு. ஊற்றி விட்டு அப்படியே ஒரு கொதி வரட்டும். அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி ஆஃப் பண்ணிட்டோம்னா சுட சுட இட்லி வச்சு சாப்பிடையில சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இப்போ தாத்தா பாட்டி கொடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டுடலாம். இந்த மாதிரி இட்லியோட எடுத்து வச்சு பாருங்க, ரொம்ப சூடாக இருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். வாங்க இப்போ தாத்தா பாட்டியும் கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்டுடலாம். வாங்க.
என்ன சட்னிமா அரைச்ச?
தக்காளி கார சட்னி தாம்மா, சாப்பிட்டு பாருங்க.
அப்பாவுக்கு எடுத்து கொடுமா.
இந்தோ இதான்ப்பா சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்கு.
அருமையாக இருக்கும் இந்த சட்னி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
ஆமாம்.
என்ன சட்னி பாரு, ரொம்ப அருமையாக இருக்குது.
தக்காளி கார சட்னி தான்ப்பா.
நல்லா அருமையாக இருக்குது, புதுசாக இருக்குது சட்னி.
ம்
சாப்பிட சாப்பிட ரொம்ப விருப்பமாக இருக்குது.
ஆமாம், சுட சுட இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் சூப்பராக இருக்கும்.
சாப்பிடுங்க. தேவை நல்லா இருக்கு.
சரி சாப்பிடுங்க, நானும் வரேன். மணி ஆகிட்டு நானும் போய் சாப்பிட்டுட்டு.
போய் சாப்பிடணும், சாப்பிடணும் நேரத்துக்கு.
ஆமாம்.
சூப்பர் சட்னி. நீங்களும் இதுமாரி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், பிள்ளைகளுக்கும் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.